Oorseithi.
வணக்கம். VV செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்பர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ஊரக மற்றும் நகர பகுதிகளில் 35 காலி பதவி இடங்களுக்கான புகைப்படத்துடன் கூடிய வாக்காளர் பட்டியலை அனைத்து கட்சியினர் முன்னிலையில் மாவட்ட ஆட்சியர் முனைவர் சந்திரகலா வெளியிட்டார். தமிழக மாநில தேர்தல் ஆணையம் அவர்களின் அறிவுறுத்தலின்படி ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று ஊரக மற்றும் நகர்ப்புற உள்ளாட்சி தற்செயல் தேர்தல்களில் ஊரக பகுதிகளில் உள்ள காலி பதவி இடங்களுக்கு தேர்தல் நடத்த உத்தேசிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஊரக மற்றும் நகர பகுதிகளில் 35 காலி பதவி இடங்களுக்கு 70 வாக்குச்சாவடி மையங்கள் அமைக்கப்படும். அதற்கான புகைப்படத்துடன் கூடிய வாக்காளர் பட்டியலை அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து கட்சி பிரமுகர்கள் முன்னிலையில் மாவட்ட ஆட்சியர் முனைவர் சந்திரகலா வெளியிட்டார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குனர் ஜெயசுதா, மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர் ஊரக வளர்ச்சி பொறுப்பு வரதராஜன், அலுவலக மேலாளர் ஊரக சித்ரா உட்பட அரசு அலுவலர்கள், அங்கீகரிக்கப்பட்ட கட்சி பிரமுகர்கள் உடனிருந்தனர்.